அருந்ததியர் மக்களின் நிலங்களை இருளப்பிள்ளை என்பவர் தன் அதிகாரம், ஆள்பலம், பணத்தால் மிரட்டி புடுங்கிக் கொள்கின்றார். இதனை எதிர்க்க முடியாமல் அருந்ததிய மக்கள் பூலித்தேவனிடம் முறையிட பூலித்தேவரோ இருளப்பிள்ளையிடமிருந்த நிலங்களை மீட்டு அருந்ததிய மக்களிடமே ஒப்படைக்கின்றார். அன்று முதல் அருந்ததிய மக்களும் பூலித்தேவரை கடவுளாக பார்க்க ஆரம்பித்தனர். அதனால் அருந்ததியர் இனத்தை சார்ந்த ஒண்டி வீரனை தன் படையின் வீரனாக சேர்த்து கொள்கின்றார் பூலித்தேவர். பின்னர் படை தளபதியாகவும் நியமிக்கின்றார். அன்று முதல் இறுதி வரை பூலித்தேவனுக்கு நன்றியுடனும் விசுவாசத்துடனும் விளங்குகின்றான் ஒண்டிவீரன். கிபி 18ஆம் நூற்றாண்டில் ஒண்டிவீரன் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டத்துக்கு உட்பட்ட நெற்கட்டான் செவலை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த மாவீரன் பூலித்தேவனின் படையில் படை வீரராகவும் படை தளபதியாகவும் கோலோச்சுகிறான். அருந்ததியர் பிரிவை சார்ந்த முதல் போர் வீரன் ஒண்டிவீரன் ஆவார். ஆங்கிலேயர்களை ஒண்டியாக சென்று அழித்ததால் பூலித்தேவனால் ஒண்டிவீரன் என அழைக்கப்பட்டான். 1767ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரில் ஆங்கிலேய தளபதி கர்னல் எராலின் படைகளை 2000 வீரர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்றான். பூலித்தேவனின் போர்வாள் என்ற சிறப்பை பெற்ற ஒண்டிவீரன் அருந்ததியர் சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் பூலித்தேவன் என்ற Thevar படையில் தளபதியாகவும் செயல்பட்டான். கொரில்லா போர் முறையில் பூலித்தேவனுக்கு பக்கபலமாக இருந்தான். பூலித்தேவன் பெயரில் வாசுதேவநல்லூர், களக்காடு, கங்கை கொண்டான், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் ஆங்கிலேயருக்கு எதிராக சண்டையிட்டு வெற்றியும் குவித்துள்ளான். ஆற்காட்டு நவாப்பிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமை பெற்ற ஆங்கிலேயர்கள் பூலித்தேவனிடம் வரி கேட்டபோது பூலித்தேவன் மறுத்துவிட்டான். இதனால் 1755ஆம் ஆண்டு பூலித்தேவனுக்கு எதிராக ஆங்கிலேயர் படை களத்தில் இறங்கியது. ஆங்கிலேயர் படைக்கு அலெக்சாண்டர் ஹெரான் என்பவன் தலைமை தாங்கினான். அப்போது பூலித்தேவன் கோட்டையை தகர்க்கும் அளவிற்கு ஆங்கிலேயரிடம் வெடிகுண்டு இல்லாத காரணத்தினால், வெடி பொருட்கள் இல்லாத காரணத்தினால் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தான் பூலித்தேவனை வெள்ளைக்காரன். ஆனால் பூலித்தேவனும் ஒண்டி வீரனும் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு ஆங்கிலேய படைகளை மதுரைக்கு புறமுதுகிட்டு ஓடச் செய்தனர். தொடர்ந்து 17 ஆண்டுகளாக பூலித்தேவனை வெற்றி கொள்ள முடியாத வெள்ளையர்கள் ஒட்டுமொத்தமாக பூலித்தேவனின் கோட்டையை தகர்க்க வேண்டும் என்று தென்மலை பகுதியில் பீரங்கிகளோடும் பயங்கர வெடிபொருட்களோடும் முகாமிட்டு காத்திருந்தனர். ஒரு நாள் இரவு தென்மலை பகுதியில் பீரங்கி மற்றும் வெடிபொருட்களுடன் பூலித்தேவன் கோட்டையை அழிக்க முகாமிட்டிருந்த இடத்திற்கு பூலித்தேவன் உத்தரவின் பேரில் தனியாளாக சென்ற ஒண்டிவீரன் காய்ந்த மர இலைகளால் உடலை மூடி பதுங்கி பதுங்கி சென்று பீரங்கிகள் அனைத்தையும் வெள்ளையர்களின் முகாம் பக்கம் திருப்பி வைத்துவிட்டு வெண்கல நகராவை ஒலிக்க விட்டு வந்து விடுகிறான். சத்தம் கேட்டு எழுந்த ஆங்கிலேயர்கள் வெள்ளையர்கள் படை எதிரிகள் வந்துவிட்டதாக நினைத்து வந்த வேகத்தில் இரவு நேரத்தில் திருப்பிய திசை தெரியாமல் பீரங்கிகளை இயக்க அது பூலித்தேவன் கோட்டையை தகர்க்காமல் ஆங்கிலேயர்கள் முகாம்களையும் ஆயுத கிடங்குகளையும் தகர்த்து விடுகின்றன. பல்லாயிரக்கணக்கான வெள்ளையர்களும் வெடிபொருட்களும் அவர்கள் பீரங்கியாலேயே அவர்களாலேயே அழிக்கப்படுகின்றனர். இவ்வாறு பல ராஜதந்திர செயல்களிலும் பூலித்தேவனுக்கு உறுதுணையாக இருந்து பல வெற்றிகளை தேடித்தந்த நன்றியும் விசுவாசமும் உள்ள ஒரு படைத்தளபதி தான் மாவீரன் ஒண்டிவீரன்.